மூணு அடி நீள ஆளாகலாம் குழி எடுக்கும். ரெண்டு அடி வரைக்கும் குழியை கம்பிட்டா ரெண்டு ரெண்டரை அடி வரைக்கும் குழியை மூடணும். மூடிக்கிட்டு தண்ணி விட்டா ரெண்டரை அடிக்கு இருக்கிறது ரெண்டு அடியா மாறிடும். அதுக்கப்புறம் இலதலைகள், அதுக்கப்புறம் சாம்பல், குப்பை சாணி, அதுக்கு மேல வண்டல் மண் கிடச்சி ரெண்டு ரெண்டரை அடியை போட்டு தண்ணியை விட்டு விடும்போது அது மக்கிரும். இந்த மண்ணுல கரையான் நிறைய வரும், டெர்மைட்ஸ். தென்னங்கருத்து கண்டுகளுடைய தேங்காயை கடிக்க ஆரம்பிச்சிடும், குருத்தையும் சாப்பிட்டுரும். அப்ப இது வராம இருக்கிறதுக்கு உப்பு நிறைய போடணும். பசுமை பூமியில இந்து உப்புன்னு அங்குசம் ஒண்ணு கொடுத்துக்கிட்டு இருக்கும். அப்ப நடும்போதே ஒரு கிலோ அங்கு போடணும். ஒரு மாதம் குழிய ஆற போடணும். இந்த வேர் வளர்ச்சிக்கு பூ பூ பூசணம் கொடுக்குறோம். அது ஒரு பத்து டு இருபது கிராம் வந்து வேர் வளர்ச்சிக்காக எல்லாரையும் கிளறி ஒன்றரை அடிக்கு கீழே தான் தென்னங்கன்று இருக்கணும். அப்பதான் வறட்சியை தாங்க. அப்ப நம்ம இப்ப நடுறது சம்பூர்ணம். ஒரு வருடம் ரெண்டு வருடம் வளர்த்த கண் வச்சுக்கிட்டு குச்சி ஒண்ணு கட்டணும், சப்போர்ட்டு காத்துல அசையாம இருக்கும். அப்ப வேர்கள் ஒரு மாதத்துக்குள்ள ரெண்டு மாதத்துக்குள்ள மரத்துல ஃபிக்ஸ் ஆயிரும். அதுக்கப்புறம் அது வந்ததும் இந்த மட்டத்திலே காய்க்க ஆரம்பிச்சிடும். இந்த மண்ணுக்கு நீங்க ரெண்டு அடி கீழே கண்டிப்பாக வைக்கணும்.